Okay நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பது, சரிங்களா? ஸ்விஃப்ட் மாடல் தான் பார்க்க போகிறோம் சுசுக்கியில். இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்கா நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா. ஓகே அன்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வாகன்ல போலோ கம்போர்ட் லைன் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தெட்டு. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா. ஓகே அன்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில இயான் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் நண்பா. ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா.
ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா சுசுகியில் ஜென்டோ எஸ்டி எஸ்டிலோ மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ரெண்டு, சரிங்களா? மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோ பதினோராவது வருஷம் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதும்பா. நேரில் வந்து காரை பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்பா. ஓகே அன்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில சாண்ட்ரோ மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் நண்பா. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குன்பா. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குன்பா. கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுன்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்பா.